ஒரு பெண் ஜாதகத்தில் வந்துங்க கருமுட்டை இருக்கு, கருமுட்டை அளவு குறைஞ்சிருச்சு, கருமுட்டை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, கருமுட்டை மூலியமான வளர்ச்சி இல்லாமல் இருக்குன்னு சொல்லி நிறைய இன்னைக்கு கேள்விப்படுறாங்க. அதனால தான் இன்னைக்கு செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. கருமுட்டை தானம் வாங்கி குழந்தை பெற்றுக்கணும் நிலைமை உருவாகுது. இது மருத்துவம் ஒரு பகுதியில் இருந்தால் கூட மருத்துவ ஜோதிடத்தில் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் பலம் குறைந்து பாதிப்பு ஏற்பட்டிருந்தா, அதாவது சுக்கிரன் சனி கேது கூட சேர்ந்திருந்தாவோ, சந்திரன் சனி கேது கூட சேர்ந்திருந்தாவோ, இந்த இடத்துல யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் கருங்கிற குரு பகவான் பாதிப்பு ஏற்பட்டிருந்தாவோ, அவங்களுக்கு இந்த கருமுட்டை வந்து உற்பத்தியிலேயோ கருமுட்டை வளர்ச்சியிலேயோ பாதிப்பு ஏற்படுன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிகிச்சை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான பரிகாரங்கள் என்னன்னு பார்த்து அந்த கிரக தோஷத்தை நிவர்த்தி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிகிச்சை எடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதில் முழுமையான பலன் கிடைக்கும். எல்லாத்துக்குமே மருத்துவ ஜோதிடத்திலும் மருத்துவத்தில் தீர்வு, மருத்துவத்தில் எப்படி தீர்வு உண்டோ அதே மாதிரி மருத்துவ ஜோதிடத்திலும் எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு. இதை முறையாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சிகிச்சை எடுத்தோம்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலனை நம்மளால் அடைய முடியும். இது போன்ற மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் தகவல்களுக்கு Agathiyam Talks சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.